ஏய் என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? விஜய சின்ன பையனா காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கொலை பண்ணி வச்சிருக்கீங்க. இப்படி தாங்க GOAT படத்தோட 3rd சிங்கிளை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், GOAT படம் வந்து செப்டம்பர் மாசம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படத்துக்காண்டி விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நேத்து இந்த படத்தோட 3rd single வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. சரி, அந்த பாடல் வந்து நல்லா இருக்கும்னு பார்த்தா அந்த பாட்டும் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க. ஸ்பார்க் அப்படின்ற பாடல் வந்து வெளியாச்சு. அது அந்த அளவுக்கு ஸ்பார்க்காலாம் வந்து இல்லை, மியூசிக்லாம் ரொம்ப சுமாராக தான் வந்து இருந்துச்சு. சரி, மியூசிக் தான் அப்படி இருக்கு, விஜய் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸாவது ரொம்ப சூப்பரா இருக்கும், அவர் ரசிக்கும்படி இருப்பாருன்னு பார்த்தா இதுல என்னமோ வித்தியாசமா ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. விஜய சின்ன பையனா காட்டணும், எங்கா காட்டணும் அப்படின்றதுக்காண்டி டிஏஜிங் டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணி அவரை வந்து சின்ன பையனா வந்து காட்டியிருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது நமக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் மூஞ்சியை பார்க்கும்போது அவரோட ஓன் மூஞ்சி மாதிரியே தெரியல, கிட்டத்தட்ட வந்து கார்ட்டூன் மூஞ்சி மாதிரி வந்துருந்துச்சு. இப்ப இதுக்கு தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்யா விஜயை எங்கா காட்டுறதுக்கு வேற ஆப்ஷனே வந்து தெரியலையா? அவரை கிளீன் ஷேவ் பண்ணிட்டு மீசையெல்லாம் எடுத்துட்டு அவரை ஆட்டோமேட்டிக்கா நடிக்க விட்டாலே அவர் எங்கா ஸ்மார்ட்டா தானே இருப்பாரு. இதுக்கு போய் ஏன்பா புது புது டெக்னாலஜிலாம் வந்து யூஸ் பண்றீங்க? இது மாதிரி மாத்தி மாத்தி ஏதாவது யூஸ் பண்ணியே படத்தை கொலையா கொன்றுவீங்க போல. இந்த 3rd சிங்கிள்ல பார்க்கும் போதே இந்த அளவுக்கு இருக்கே, இனி படத்துல என்னெல்லாம் பண்ண போறீங்களோன்னு சொல்லி பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு 3rd சிங்கிளை பார்த்துட்டு விஜய் அவர்களை மட்டும் கிண்டல் பண்ணா பரவாயில்லங்க, கூடவே சேர்ந்து வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா ரெண்டு பேரையுமே பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இந்த படத்தோட டைரக்டரான வெங்கட் பிரபு வச்சு நிறைய மீம்ஸ் போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன வந்து சொல்றாங்கன்னா, இந்த 3rd சிங்கிளை பார்க்கும் போதே தெரியுது வெங்கட் பிரபு கன்ஃபார்மா அஜித் ஃபேன் அப்படின்னு தான். ஏன்னா சும்மா விஜய் வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் அஜித் ஃபேன்ஸை தான் சந்தோஷப்படுத்த போறாரு போல. ஏன்னா இவர் மங்காத்தா அப்படின்ற ஒரு படம் வந்து எடுத்தாரு. அந்த படத்துல அஜித் அவர்களை எப்படி காட்டியிருப்பாரு, எவ்வளவு ஒரு மாசான சீன்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி விஜய் அவர்களை மாசா காட்டுவாருன்னு பார்த்தா இப்படி வந்து அவரை சின்ன பையனா காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும் போதே வந்து தெரியுது வெங்கட் பிரபு கன்ஃபார்மா அஜித் ஃபேன் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரை மட்டும் தான் கிண்டல் பண்றாங்கன்னு பார்த்தா கூடவே சேர்ந்து யுவன் சங்கர் ராஜாவையும் பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து அந்த அளவுக்கு இந்த படத்துல வந்து எடுபடல. ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா அந்த பாட்டு வந்து வெளியாச்சு. அந்த பாட்டுலயும் ரசிகர்களை வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணலங்க. ஏன்னா அந்த பாட்டு வந்து அவ்வளோ தூரம் ரசிகர்களை வந்து கவரல.
சரி, ஃபர்ஸ்ட் பாட்டு தான் அப்படி ஆயிருச்சு, தேர்ட் சிங்கிளாவது வந்து நல்லா இருக்கும், ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு பார்த்தா தேர்ட் சிங்கிள்லயே அந்த அளவுக்கு வந்து மியூசிக் வந்து நல்லாவே இல்லைங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, யுவன் சங்கர் ராஜா மட்டும் என்ன யார் ஃபேனு, அவரும் அஜித் ஃபேன் தானே. ஏன்னா மங்காத்தா படத்துல எப்படி மியூசிக்கை போட்டு தெருக்கி விட்டுருப்பாருன்னு தெரியும். ஆனா அதே யுவன் சங்கர் ராஜா வந்து இந்த படத்துல எப்படி மியூசிக்கை போட்டிருக்காருன்னு பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு கோட் படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மெயின் வில்லனா வந்து இருப்பாரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து டிப்ரெஷனா இருந்தாதான் யுவன் சங்கர் ராஜா பாட்டை வந்து கேட்போம். ஆனா யுவன் சங்கர் ராஜாவோட பாட்டையும் மியூசிக்கையும் கேட்டாலே இப்பெல்லாம் டிப்ரெஷன் ஆகுதுன்னு சொல்லி இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே தேர்ட் சிங்கிளை பார்க்கும் போதே இந்த மாதிரி வந்து இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனாதான் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரியும். விஜய் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தை முடிச்ச கையோட அப்படியே விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசியல்ல வந்து குதிக்க போறாரு. அதனால இந்த படம் வந்து ரசிகர்களை கவர்ற விதமா ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் வெங்கட் பிரபு வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.